AMCA நம்ம உள்நாட்டில் உருவாக்கிக்கிட்டு இருக்கிற இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு அமெரிக்கர்களோட என்ஜினை தான் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஆனால் ட்விட்டர் மற்றும் சமூக வலைத்தளங்களில் இந்தியா அமெரிக்கன் என்ஜினை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது, ரஷ்யன்ஸோட என்ஜினையும் பேக்கப்புக்கு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஒப்பீனியன்ஸ் கொடுக்கப்படுது. ஸோ அந்த ஒப்பீனியனை நம்ம கருத்தில் கொண்டு ஒரு ரஷ்ய என்ஜினை பேக்கப்பில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது A L fifty one F one one seven S அப்படின்ற என்ஜின் தான். பட் இந்த என்ஜினை நம்ம பேக்கப்பாக வச்சுக்கிறதுலையும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், ஏஎம்சிஏ அப்படின்ற இந்த ப்ராஜெக்டை இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள நம்ம முடிச்சாகணும். ஏஎம்சிஏவோட ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகி ஆகணும். இனிஷியல் ஃபர்ஸ்ட் ப்ரோட்டோடைப்பை நம்ம எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்ற ஜெனரல் எலக்ட்ரிக்கோட என்ஜினை வச்சு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த ப்ரோட்டோடைப்பில் நம்ம சாஃப்ரானோடையோ இல்லை ரோல்ஸ் ராய்ஸோடையோ இணைந்து ஒரு என்ஜினை உருவாக்கி அதன் மூலமாக தான் அடுத்த போர் விமானங்களை பவர் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு என்ஜின்ஸ் இருக்குது. ஒன்று எஃப் ஃபோர் ஒன் ஃபோர், இன்னொன்று ஜெனரல் எலக்ட்ரிக் ஒரு சாஃப்ரானில் உள்நாட்டில் நம்ம உருவாக்கப்பட போகிற ஃபியூச்சர் என்ஜின். இப்போ இந்த இடத்துல சமூக வலைதளங்களில் இருக்கிற நிறையவே நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கன்ஸை நம்ம நம்ப முடியாது. ஏற்கனவே ஜிஇயோட எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் என்ஜின்ஸோட டிலேயின் காரணமாக தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்களை சரியான நேரத்தில் விமானப்படைக்கு நம்மளால் ஒப்படைக்க முடியல. அதனால் மீண்டும் அமெரிக்கர்களை மட்டுமே நம்புறதுன்றது நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது ஒரு வேலிடான பாயிண்ட் தான். அப்படி அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, F four one four engine மாதிரியே ரொம்ப பவர்ஃபுல்லான என்ஜின் ஒன்று ரஷ்யன்ஸ் கிட்ட இருக்குது. அதுதான் A L fifty one F one one seven S அப்படின்ற என்ஜின். இந்த engine A L forty one F மற்றும் ஏஎல் ஃபிஃப்டி ஒன் எஸ்லேருந்து வந்த ஒரு டெரிவேட்டிவ் தான். ஸோ ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு என்ஜினை எடுத்து, அந்த engine Sukhoi Su thirty five power பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த என்ஜினை தான் எடுத்து அதை இன்னும் ரீஃபைன் பண்ணி அதுலேருந்து இன்னும் அடிஷ்னல் பவரை எடுத்து ரஷ்யன்ஸ் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரஷ்யன்ஸோட ராஸ் ஆட்டம்ஸ் ஏவியேஷன் கார்பரேஷன்லேருந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த என்ஜினை அவங்க எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எஸ்யூ ஃபிஃப்டி செவன்லையுமே ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்று S U fifty seven E export variant, இன்னொன்று ரஷ்யன் ஃபெடரேஷன் அவங்களோட பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிற எஸ்யூ ஃபிஃப்டி செவன். இப்போ எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டில் A L forty one series of engine தான் வரும். அவங்களோட உள்நாட்டு ஃபைட்டர் ஜெட்ஸில் மட்டும்தான் இந்த ஏஎல் ஃபிஃப்டி ஒன் எஃப் அப்படின்ற ரொம்ப அட்வான்ஸ்டான என்ஜினை பயன்படுத்த போகிறாங்க. இப்போது அந்த என்ஜினை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏஎம்சிஏ ப்ராஜெக்டுக்குள்ளே நம்மளோட ப்ரோக்ராமுக்கு சேர்க்க போகிறதா இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த என்ஜினை நம்ம உள்நாட்டில் சேர்க்கணும் அப்படின்னா இதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஏற்கனவே நம்ம ஏஎம்சிஏ ப்ராஜெக்டில் ப்ரோட்டோடைப்பை உருவாக்குறதுக்கான அந்த கான்ட்ராக்ட்ஸை வழங்குற நிலமையில இருக்கும். அப்போது டிசைன்லாம் ஏற்கனவே கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த டிசைனில் நம்ம இந்த என்ஜினை மைண்டில் வச்சு தான் சொல்லி நம்ம டிசைன் பண்ணியிருப்போம். அதாவது அது எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்ற என்ஜின்.
அதோட டைமென்ஷன்ஸ், அதோட பவர் அவுட்புட் எல்லாத்துலேயும் கருத்தில் கொண்டு தான் நம்ம ப்ரோட்டோடைப்பை டிசைன் பண்ணுறோம். இப்போ திடீர்னு ரஷ்யன் என்ஜினை பேக்கப்பாக வச்சுக்கோங்க, அமெரிக்கன்ஸ் கைவிட்டுட்டாங்கன்னா ரஷ்யன் என்ஜினை பயன்படுத்தி ப்ரோட்டோடைப்பை முடிக்கிற மாதிரி நீங்கள் பேக்கப்பில் ஏஎம்சிஏவை டிசைன் பண்ணுங்க அப்படின்னு இந்திய அரசாங்கம் நாளைக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துச்சு அப்படின்னா ஏஎம்சிஏவோட டிசைனை இந்த ரஷ்யன் என்ஜினை அடாப்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்கு இன்னும் அடிஷ்னலாக நாலுலேருந்து அஞ்சு வருஷம் ஆகும். ஏன்னா ஏஎல் ஃபிஃப்டி ஒன் எஃப் அப்படின்ற engine Sukhoi S U fifty seven மாதிரி ஹெவி ஃபைட்டர் ஜெட்ஸை பவர் பண்ணுறதுக்கு தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் நம்மளோட ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் ஒரு medium fighter jet, F thirty five, F twenty two Raptors மாதிரி சைஸில் இருக்கக்கூடிய ஒரு medium fighter jet. But S U fifty seven வந்து ரொம்ப பெரிய ஃபைட்டர் ஜெட். அந்த அளவுக்கு சைஸ்லையும் டைமென்ஷன்ஸ்லையும் நம்ம ஏஎம்சிஏவை டிசைன் பண்ணலை. ஸோ ஏஎம்சிஏல அந்த விமானத்தில் பொருத்துகிற என்ஜினை கொண்டு வந்து பொருத்துறதுல சில நடைமுறை சிக்கல் இருக்குது, டைமென்ஷன்ஸ் பிரச்சனை இருக்குது, சைஸ் வந்து உள்ளே போகாது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா. அண்ட் இன்னொன்று, நம்ம ஆல்ரெடி டிசைன் பண்ணியிருக்கிற ஏஎம்சிஏவில் மேக்ஸிமம் த்ரஸ்ட் அவுட்புட்டாக வந்து நூற்றி பத்து கிலோ நியூட்டனை வச்சுருக்கோம் மார்க் ஒன் ப்ரோட்டோடைப்பில். இப்போது இந்த இடத்துல நம்ம திடீர்னு நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோ நியூட்டன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த ரஷ்ய இன்ஜினை பொருத்துறோம் அப்படின்னா ஏரோடைனாமிக்கலி அந்த ஏர் ஃப்ரேமில் நிறைய ஸ்ட்ரக்சரல் மாடிஃபிகேஷன்ஸை பண்ணணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு காரோட சேசியாலேயே இவ்வளோ தான் ஹார்ஸ் பவரை தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி லிமிடேஷன்ஸ் இருக்கிறப்ப ஒரு ஃபைட்டர் போர் விமானத்தாலேயும் இவ்வளோ தான் த்ரஸ்ட்டை தாங்க முடியும் அப்படின்ற லிமிடேஷன்ஸ் இருக்குது. அந்த லிமிடேஷன்ஸை கண்டிப்பாக எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட என்ஜின்ஸ் வந்து எக்ஸீடு பண்ணும். ஸோ இந்த என்ஜினை நம்ம பொருத்தணும் அப்படின்னா ஏஎம்சிஏவோட சைஸ் மற்றும் ஏஎம்சிஏவோட ஏரோடைனமிக்கலி எஃபிஷியன்சி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம மாடிஃபை பண்ணணும். இந்த மாடிஃபிகேஷன் நாலுலேருந்து அஞ்சு வருஷம் அடிஷ்னலாக எடுத்துக்கும். அப்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு போகும் அப்படின்றது ஏரோநாட்டிக்கல் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர்ஸோட கருத்தாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல அமெரிக்கன்ஸை நம்ப முடியாது, அவங்களோட என்ஜின்ஸை வந்து நமக்கு தராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் நமக்கு டிலேஸ் ஏற்படும். சாஃப்ரான் ரோல்ஸ் ராய்ஸோட நம்ம இணைந்து உருவாக்குற இந்த என்ஜின் வரல அப்படின்னா அந்த டிலேவை நம்மளால் எதை கொண்டையும் சரி பண்ண முடியாது. ஸோ ரஷ்யன் என்ஜினை பேக்கப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வேஸ்ட் ஆகுது. ஏன் அப்படின்னா அப்படியே நம்ம ரஷ்யன் என்ஜினை பேக்கப்பாக வச்சுக்கணும்னு நினச்சாலுமே நாலுலேருந்து அஞ்சு வருஷம் ஆகும் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ப்ரோட்டோடைப்போட டிசைனை மாற்றுறதுக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு பார்த்தோம் அப்படின்னா எஸ், ரஷ்யன்ஸோட அந்த என்ஜின் ஆஃபர்ன்றது நல்ல ஆஃபர் தான், அவங்களும் நம்ம கண்டிப்பாக தர தான் போகிறாங்க. ஆனால் A L fifty one F one seven seven S அப்படின்ற இந்த என்ஜினை நம்மளோட ஏஎம்சிஏ ப்ரோட்டோடைப்புக்குள்ளே பொருத்தி சரியான நேரத்தில் அதை வெளியே தள்ள முடியுமான்ற இடத்துல தான் நம்ம பிரச்சனையை சந்திப்போம். ஸோ இப்போதைக்கு வேறு வழி இல்லை, நமக்கு அமெரிக்கன்ஸோட ஆப்ஷனை வச்சுக்கிட்டு தான் ஏஎம்சிஏ ப்ரோக்ராமை மூவ் பண்ணணும்.
அண்ட் அமெரிக்கன்ஸோட ஆப்ஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் காவேரி என்ஜினை தான் நம்ம பேக்கப்பாக வைக்க முடியுமே தவிர ரஷ்யன் என்ஜினான ஏஎல் ஃபிஃப்டி ஒன்னை வைக்க முடியாது. ஆனால் காவேரி என்ஜினை பேக்கப்பாக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எஸ், நம்மளோட சேனலில் நிறைய பேர் காவேரி என்ஜினோட அப்டேட் கேட்டுக்கிட்டு இருக்கேன். காவேரி என்ஜினோட சோலி முடிஞ்சு, அவ்வளோதான். அதோட வெட் த்ரஸ்ட் வேரியண்ட் பக்கமே அவங்க போகல. ட்ரை த்ரஸ்ட் வேரியண்ட்டை மட்டும்தான் இதுக்கப்புறம் இந்திய இராணுவம் பயன்படுத்த போகுது அதோட ட்ரோன்ஸில். வெட் த்ரஸ்ட் வேரியண்ட்டை ஆஃப்டர் மாடியூலில் டெவலப் பண்ணுறதா அவங்களுக்கு வந்து ஐடியாவே இல்லை, பணம் செலவு பண்ண போகிறதும் இல்லை அப்படின்றத வெளிப்படையாக ஒத்துக்கிட்டாங்க. ஸோ காவேரி என்ஜினை தூக்கி கிடப்பில் போட்டுட்டாங்க, முடிஞ்சு, அதோட chapter close. So F four one four engine கிடைக்கல அப்படின்னா காவேரி என்ஜினை பயன்படுத்தலாம் அப்படின்ற நம்மளோட கனவு முடிஞ்சு. இப்போ அடுத்து என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப சாஃப்ரான் ரோல்ஸ் ராய்ஸோட ஆப்ஷன் தான் இருக்குது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.